ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தான் பார்க்க போகிறோம். அது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, Anaconda பாம்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Anaconda பாம்பு பற்றிய நம்ம அறியாத ஒன்பது தகவல்களை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனகொண்டாக்கள் உலகில் மிகப்பெரிய பாம்புகளின் ஒன்றாகும். பொதுவாக நான்கு வகையான Anaconda பாம்புகள் உள்ளன. பச்சை Anaconda, மஞ்சள் Anaconda, Bolivian Anaconda மற்றும் உடலில் கருப்புள்ளிகள் கொண்ட Anaconda. Second interesting facts பார்க்கலாம். பச்சை Anaconda முப்பது அடி நீளமும் ஐநூற்றி ஐம்பது பவுண்டுகள், அதாவது இரநூத்தி ஐம்பது கிலோ எடையும் உள்ளதாக இருக்குமா. இவை தென் அமெரிக்காவில் வெப்பமண்டல மழைக்காடுகள், சதுப்பு நிலங்கள், குறிப்பாக அமேசான் காடுகளில் காணப்படுகின்றன. Anaconda பாம்புகள் வெனிசுலா, கொலம்பியா, பிரேசில், தெற்கு அமெரிக்கா, பொலிவியா போன்ற நாடுகளில் காணப்படுகின்றன. தேர்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், அனகொண்டாக்கள் நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடியவை. தங்களுடைய பெரும்பான்மையான நேரத்தை குளிர்ச்சியான நீரில் வாழ விரும்புமாம். நிலப்பரப்பை விட தண்ணீரில் எளிதாக நகர்ந்து செல்லக்கூடியவை. ஃபோர்த் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டை பற்றி பார்க்கலாம். இவற்றின் முக்கியமான உணவு பார்த்தீங்கன்னா மீன், பறவைகள், பாலூட்டிகள், புலியை போல இருக்கும் ஜாகுவார்கள், பறவை முட்டைகள், ஊர்வன, நீரிலும் நிலத்திலும் வாழும் உயிரினங்கள், காட்டு பன்றிகள், மான், செம்மறியாடுகள் போன்றவை இதுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா. மேலும் தங்களுடைய உடல் எடைக்கு சமமாக உள்ள இரையை கூட உண்ணுமா. இவை தங்கள் இரையை சுருட்டி கொள்ளும், அதாவது அவற்றின் எலும்புகளை நசுக்காது, மாறாக மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை நிறுத்தி அவற்றை கொல்லுகின்றன. ஃபிஃப்த் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பார்க்கலாம். பதுங்கி இருந்து வேட்டையாடுவதில் வல்லமை பெற்றவை இந்த உயிரினங்கள். இவை தொலைவில் தங்கள் இரையை பார்த்தால் நீர்நிலைகளின் விளிம்பில் அசைவில்லாமல் காத்திருக்குமாம். அவை அருகில் வந்ததும் அவற்றை வளைத்து பிடித்து கொள்ளும். ஆறாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், இவை பொதுவாக தனித்து வாழும் உயிரினங்கள். இவை முட்டையிடுவதில்லை, அதற்கு மாறாக குட்டிகளை போடுகின்றன. ஒரு தடவை இருபதிலிருந்து நாற்பது குட்டி அனகொண்டாக்களை ஈனுகின்றன. அடுத்தது ஏழாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், பெண் அனகொண்டாக்கள் ஆண் அனகொண்டாக்களை விட பெரிதாக இருக்குமா. இந்த பாம்புகள் பொதுவாக பத்திலிருந்து பன்னிரண்டு வருடங்கள் வரை உயிரோடு இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் முப்பது வருடங்கள் வரை கூட உயிரோடு இருக்கக்கூடிய பாம்புகள் உள்ளன. எட்டாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், மலைப்பாம்புகள் போன்று இவற்றிற்கு விஷம் கிடையாது. தங்களது இரையை வளைத்து பிடித்து அனைத்து திணறும் அளவிற்கு நசுங்கி பின்பு அவற்றை உண்ணுகின்றன. லாஸ்ட், அதாவது ஒன்பதாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பற்றி பார்க்கலாம். இவை முதலையை போன்றே நீரில் சில நிமிடங்கள் மூச்சு பிடித்து வாழும் திறன் பெற்றவை. கண்கள் மற்றும் மூக்கு பகுதியை மட்டும் நீரின் மேற்பரப்பில் வைத்துக்கொண்டு உடல் தண்ணீரில் அமிழ்ந்திருக்க தங்கள் இரைக்காக காத்திருக்கும். இவை மனிதர்களை உண்பதில்லையாம். இந்த நைன் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் உங்களுக்கு Anaconda பாம்பை பற்றி பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டோட உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வேறொரு பதிவுடன் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.